ولن تجد لهم نصيرا. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தை சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது, அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்னாதம் குடும்பத்தார்கள், தோழர்கள், இமாம்கள், பெரியோர்கள், நாதாக்கள், ஷேகுமார்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உலக மக்கள்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் இறங்கிக் கொண்டே இருக்கட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, நாம் ஒழுக்கத்தின் மேன்மையாக வாழ, உள்ளத்தில் சிறப்பாக வாழ இஸ்லாம் அழகான முறையிலே பட்டியலிட்டு இருக்கின்றது. அதிலே முதலாவதாக இருக்கின்றது நயவஞ்சகத்தை அகற்றுவது. நயவஞ்சகம் நரகத்தில் தஞ்சம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நயவஞ்சகம் நம் உள்ளத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நயவஞ்சகம் நரகத்தின் தஞ்சம், அந்த தஞ்சத்தில் கீழ் அடியில் மட்டும் தஞ்சமாகக்கூடிய தஞ்சமாக இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய பாவமான காரியமாக இருக்கின்றது என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். முதலாவதாக அல்லாஹ்வுக்கு நயவஞ்சகம் செய்வது, இரண்டாவது மனிதர்களுக்குள் மனிதர்கள் நயவஞ்சகம் செய்வது. இந்த ரெண்டுமே அபாயகரமான நயவஞ்சகமாக இருக்கின்றது என்று இஸ்லாம் வலிமையாக கண்டிக்கின்றது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலே மதீனா நகரிலே சுற்று வட்டாரத்திலே யூதர்கள் வாழ்ந்தார்கள். அந்த யூதர்களுடைய முக்கியமான ஒரு கொள்கையே, நான் இஸ்லாமா இருக்கின்றேன் என்று இஸ்லாத்துக்குள் நுழைந்து இஸ்லாத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் மக்கத்து காபிர்களுக்கு அப்படியே புடம்போட்ட தங்கமாக செய்திகளை அனுப்புவது. இது நயவஞ்சகத்தின் உச்சக்கட்ட நயவஞ்சகமாக இருக்கின்றது. நாங்கள் பாதுகாப்பானவர்கள், இஸ்லாமானவர்கள், எங்களை நம்பி எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைக்கலாம் என்று சொல்லிக்கொண்டே வாயளவு ஈமான் கொண்டார்கள், உள்ளத்தளவு ஈமான் கொள்ளவில்லை. அவர்களை அல்லாஹ் தஆலா நரகத்தின் கீழ்மட்டத்திலே ஆக்குவோம் என்று சொல்லி காட்டுகின்றார்.
குர்ஆன் பக்கரா சூராவிலே அத்தியாயம் ஆரம்பத்தில் இருந்து முஸ்லிம்களை பற்றியும் காபிர்களை பற்றியும் வஞ்சகர்களை பற்றியும் நயவஞ்சகர்களை பற்றியும் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே முஸ்லிம்களை பற்றி 4 வசனம், இறை மறுப்பாளரை பற்றி 2 வசனம், நயவஞ்சகர்களை பற்றி 13 வசனங்களை அல்லாஹ் தஆலா சொல்லி எச்சரிக்கின்றான் என்றால், காபிர்களை விட, இறை மறுப்பாளர்களை விட, நான் இறை கொள்கை உடையவன் என்று சொல்லிக்கொண்டு நயவஞ்சகம் செய்கின்றார்களே அவர்கள் மோசமானவர்கள் என்று இஸ்லாம் சொல்லி காட்டுகிறார். எதிரிகள் என்று சொன்னால் இவர் எதிரியாக இருப்பார். நண்பர்கள் என்று சொல்லி முதுகில் குத்தக்கூடியவர்கள் யார்? இவர்கள் தான் நயவஞ்சகர்கள். இவர்களை அடையாளம் காண்பது கஷ்டம். நல்ல விதமாக பழகுவார்கள், நன்மையை ஏவுவது மாதிரி சொல்வார்கள், ஆனால் முதுகில் குத்தி கொண்டு செல்வார்கள். இவர்களுடன் எச்சரிக்கையாக இருங்கள் என்று இஸ்லாம் அழகான முறையை சொல்லி காட்டுகின்றது. இந்த நயவஞ்சகர் குணங்கள் இஸ்லாம் மக்களுக்கு வந்துவிடக் கூடாது என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கண்ணும் கருத்துமாக எச்சரிக்கை செய்து கொண்டே இருக்கின்றார்கள். இமாம் இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், நிஃபாக் என்ற அரபி பதத்திற்கு உரிய பொருள் ஏமாற்றுதல் மற்றும் சதி செய்தல். நயவஞ்சகத்துக்கு நேரடிய பொருள் ஏமாற்றுதல், சதி செய்தல். மேலும் உங்களுக்கு நன்மைதான் செய்கிறேன் என்று வெளிக்காட்டிக் கொண்டு உள்ளுக்கள் அதற்கு பகரமாக தீமையை செய்யக்கூடியவர்கள் என்று இமாம் இப்னு ரஜப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அழகான விளக்கம் கொடுக்கின்றார்கள் என்றால் எந்த அளவுக்கு மோசமான செயல் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டினார்கள், பேசினால் அந்த நயவஞ்சகன் பொய்யே பேசுவான், நன்மை செய்வது போல் மோசடி செய்வான், ஒப்பந்தம் செய்தால் நம்பிக்கை துரோகம் செய்வான், வாக்களித்தால் அதற்கு மாறு செய்வான், வழக்காடினால் நேர்மை தவறாக வழக்காடுவான். இவர்கள் தான் நயவஞ்சகர்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பட்டியலிட்டு கூறுகின்றார்கள் என்றால் இவர்கள் விஷயத்தில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனால் கியாமத் நாள் வந்து கொண்டே இருக்கின்றது. அதிலே முஸ்லிம்கள் பல துயரங்கள் சந்திக்கப் போகின்றார்கள். எல்லோரும் முஸ்லிம்களுக்கு பக்கபலமாக இருப்போம் என்று வாக்களிப்பார்கள் வாயளவில், ஆனால் உள்ளத்தளவில் இவர்களை எவ்வாறு வீழ்த்துவது என்றுதான் நினைப்பார்கள். ஆகவே அவர்கள் விஷயத்தில் நீங்கள் நிம்மதியா இருக்க முடியாது, நம்பிக்கையாகவும் இருக்க முடியாது என்று இஸ்லாம் அழகான சொல்லி காட்டினார். உண்மையான இறை நம்பிக்கையாளர் யார்? மூமின் யார்? உள்ளும் புறமும் சுத்தமா இருக்கக்கூடியவர்கள், இறை நம்பிக்கையை நிரப்பமானவர்கள் தான் உண்மையான இறை நம்பிக்கை, உண்மையான மூமின் என்று இஸ்லாம் அழகான மொழி சொல்லி காட்டி, உள்ளத்தில் ஒன்றும் செயலில் ஒன்றும் செய்யக்கூடியவர்கள் நயவஞ்சகத்தின் அடையாளமாக இருப்பார்கள். முன்னால் வந்தால் சலாம் உரைப்பது, பின்னால் வந்தால் அவர்களுக்கு வேட்டு வைப்பது, இதுதான் நயவஞ்சகத்தின் முதல் படி என்று இஸ்லாம் ஆணித்தரமாக சொல்லுகின்றது. நடிக்கக்கூட நடிக்காதீர்கள், நடிக்கக்கூடியவர்கள் அனைவர்களும் நயவஞ்சகக்காரர்கள் என்று சொல்லி காட்டினார். உங்களை போல வருமா, நீங்க அவங்க எப்படிப்பட்ட ஆள் என்று நடிப்பார்கள். ஆனால் பின்னால இவரை பத்தி எனக்கு தெரியாதா, இவர் எப்படிப்பட்டவர் என்று தெரியுமா, இவர் குலம் தெரியுமா, அவர் என்ன பண்ணார் தெரியுமா என்று பின்னால் பேசக்கூடியவர்கள். இது வன்மையாக கண்டிக்கிறது இஸ்லாம். இந்த நயவஞ்சகத்தால் உங்களுக்கு எந்த பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி காட்டுகின்றது. இப்படி செய்வதனால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமா என்று கேள்வி எழுப்புகின்றது. எது கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமா? முன்னால் ஒன்று பின்னால் ஒன்று பேசுவது, முன்னால் நடிப்பது பின்னால் எதிர்ப்பது, இப்படியா இருப்பது உங்களுக்கு நன்மையை தருமா தீமையை தருமா? இதனால் என்ன லாபம் கிடைக்கும்? இந்த உலகத்திலே லாபம் கிடைக்குமா மறுமையிலே லாபம் கிடைக்குமா? நிச்சயமா இரு உலகத்திலும் லாபம் கிடைக்காத பாவமான காரியமா இருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். நயவஞ்சகத்துக்கு பெரியது சிறியது என்று இரண்டு வகைப்படுத்துகின்றார்கள். உள்ளத்தில் இறை நிராகரித்து வெளியிலே நான் உண்மையான முஸ்லீம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒருவர் உள்ளத்திலே ஈமான் கொள்ள மாட்டார். உதட்டளவிலே நான் ஈமான் கொண்டேன் என்று சொல்வார், அவர் முதல் வகை. இரண்டாவது வகை, நான் ஈமான் கொண்டேன் என்று சொல்வார், ஆனால் நயவஞ்சகத்தில் ஈடுபடுவார், இது இரண்டாவது வகை. இந்த ரெண்டு வகையும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்று சொல்லி காட்டினார்கள். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த இரண்டு வகையும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்று சொல்லி காட்டினார். இன்னல் முனாஃபிகீன யஹ்தஊன அல்லாஹ் வஹும் காதிஊஹும். நிச்சயமா இந்த நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை வஞ்சிக்க நினைக்கின்றார்கள், ஆனால் அவன் அவர்களை வஞ்சித்து விடுவான் என்று குர்ஆனின் மூலமாக எச்சரிக்கின்றார். அல்லாஹ்வையா வஞ்சிக்கின்றீர்கள், உங்களை வஞ்சித்து விடுவேன் என்று குர்ஆனில் எச்சரிக்கை சொல்கின்றான். இதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா என்று சொல்லி காட்டுகின்றான். தொழுகைக்கு நிற்கும் பொழுது சோம்பலுடன் நிற்பார்கள், ஆர்வத்துடன் நிற்க மாட்டார்கள். ஈமான் கொண்டு நயவஞ்சகம் செய்யக்கூடியவர்கள் தொழுகிலே பராமுகமா தொழுவார்கள். இமாம் என்ன ஓதினார் என்று வெளியில வந்து கேட்டால் என்னமோ ஓதினார் என்று சொல்வார்கள். ஏதோ ஓதினார் தொழுதோ.
அல்லாஹ் முன்னால் பேசுகின்றோம், அல்லாஹ் முன்னால் நிற்கின்றோம், அல்லாஹ்வை எதிர்பார்த்து நிற்கின்றோம், அல்லாஹ்வை வணங்குகின்றோம், அல்லாஹ்வை புகழ்கின்றோம், அல்லாஹ்வை நினைக்கின்றோம், அல்லாஹ்வை சந்திக்கின்றோம் என்று தொழுகையிலே நிற்கக்கூடிய ஒவ்வொரு மூமின்களும் சிறந்த மூமின்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். அதை விடுத்து தக்பீர் கெட்டிய உடனே பராமுகமாக காமு குசாலா, அல்லாஹ் சொல்லி காட்டியது போல வைதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா, பராமுகமாக சோம்பலாக நின்று தொழுவார்கள். அப்படி தொழக்கூடியவர்கள் என்ன தொழுதோ என்று தெரியாது, என்ன வச்சோ என்று தெரியாது. அங்கேதான் வியாபார கணக்கு கூட போடுவார்கள். தக்பீர் கெட்டிய உடனே அந்த கடையில் எவ்வளவு, இந்த கடையில் எவ்வளவு, வியாபார கணக்கு. இங்க போனோம் அங்க போனோம், அந்த ஒரு நினைப்பு. இவர் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா, இந்த நினைப்பு. இதை வாங்க முடியுமா வாங்க முடியாதா, இந்த நினைப்பு. ஸ்கூலுக்கு போனா வாத்தியார் அடிப்பாரா அடிக்க மாட்டாரா, அந்த நினைப்பு. இப்படியாக நினைத்து கூட தொழக்கூடிய தொழுகையாளர்கள் காமுக்கு சாரா. அப்படிப்பட்ட தொழுகையை அல்லாஹ் ஏற்க மாட்டான். இது நயவஞ்சகத்தின் முதல் வாசல் படி என்று சொல்லி காட்டினார். தொழுகையிலே சிறந்த தொழுகையா தொழுது பாருங்கள், நயவஞ்சகம் உள்ளது உங்கள் உள்ளத்திலிருந்து ஓடிவிடும் என்று சொல்லி காட்டினார்கள். தொழுகையிலிருந்து ஆரம்பிக்கணும் நல்ல ஒழுக்கங்களை, தொழுகையிலிருந்து ஆரம்பிக்கணும் நல்ல பேணுதல்களை. ஆகவே தான் தொழுகை உங்களை அழகான முறையிலே மாற்றி காட்டுகின்றது என்று சொல்லி காட்டினார். நன்மையானவர்களாக, நல்லவர்களாக, நல் உள்ளம் படைத்தவர்களாக, தீமையை தடுப்பவர்களாக தொழுகை உங்களை மானக்கேடான விஷயங்களை விட்டும் தடுத்து காட்டுகின்றது என்று சொல்லி காட்டினார்கள் என்றால், நாம் தொழுகையிலே பராமுகமாக செய்கின்றோம். தொழுகிறோம், துவா கேட்க முடியாது, துவா கபலாகல. தொழுகிறோம், இந்த காரியம் வருஷம் வருஷம் தொழுகிறோம், என்ன காரியம் கேட்க முடியல, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது என்று சொன்னால் நம் தொழுகையில் தான் குறை, நம் உள்ளத்தில் தான் குறை. தொழுகையை இன்னும் பேணுதலாக தொழுவோம் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார். யுராஊன அன்னாஸ வலா யதுகுரூனல்லாஹ இல்லா கலீலா. மனிதர்கள் தங்களுடைய தொழுகையை பள்ளிவாசலில் காண்பிப்பதற்காக வேண்டி தொழுகின்றார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். எல்லாரும் புகழும், தொழுகாளி மனுஷன் அப்படி புகழணும் என்பதற்காக வேண்டி காண்பிப்பதாக தொழுகின்றார்கள். மிக சொற்பமான அளவை எண்ணி அவர்கள் அல்லாஹ்வை நினைவு கூறவில்லை என்று சொல்லிட்டார். சொற்பமானவர்கள் தான் நினைவு கூறுகின்றார்கள். குறைஞ்சவர்கள் தான் அல்லாஹ்வுக்காண்டி பயந்து தொழுகின்றார்கள். அல்லாஹ்வை தொழ போகின்றோம், அல்லாஹ்விடம் பேச போகின்றோம், அல்லாஹ்வை வணங்க போகின்றோம், அல்லாஹ்விடம் உரையாடப் போகின்றோம் என்று பய உணர்ச்சி அவர் தொழுகின்றார்கள் என்று அல்லாஹ்வை சொல்லி காட்டுகின்றார்.
இதை பேணுதலாக செய்யக்கூடிய மனிதர்கள் வளர வளரத்தான் நம் உள்ளத்திலிருந்து நயவஞ்சகம் விரண்டு ஓடுகின்றது என்று சொல்லி காட்டுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறி காட்டினார்கள், நயவஞ்சகர்களுக்கு மிக சிரமமான தொழுகை இசாவும் சுபுவும் ஆகும் என்று சொல்லி காட்டினார். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நயவஞ்சகர்களை அடையாளம் காட்டுகின்றார்கள். யார் என்று தெரியுமா? சுபுவும் தொழ மாட்டார்கள், இசாவும் தொழ மாட்டார்கள். இவர்கள் தான் நயவஞ்சகர்கள் என்று சொல்லி காட்டினார்கள். இரு தொழுகையுடைய சிறப்பை இவர்கள் அறிந்தார்கள் என்றால் தன் கால் முடமாய் கிடந்தாலும் தவழ்ந்தாவது தொழ வருவார்கள் என்று சொல்லி காட்டினார். இசாவும் தொழுகையுடைய நன்மையை இவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்றால் கால் முடமானாலும் சரி தவழ்ந்தாவது தொழுகையை பேணுவார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள் என்றால் தொழுகை நம் எவ்வளவு விஷயத்தை பாதுகாக்கின்றது என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் கூறினார்கள், யாராவது தொடர்ந்து 3 ஜும்மாவை விட்டுவிட்டார்கள் என்றால், காரணமின்றி விட்டுவிட்டார்கள் என்றால் அவர்கள் தான் நயவஞ்சகர்கள் என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டு. காரணமின்றி ஜும்மாவை 3 ஜும்மாவை தொடர்ந்து விட்டவர்கள், நோயா இருக்கின்றார்கள் அல்லது பயணத்தில் செல்கின்றார்கள், கப்பலில் செல்லும் போது 3 வாரம் கழிச்சு தான் அந்த ஊர்ல செல்ல முடியும் என்றால் அவர்களுக்கு லோகர் தொழுதுகிட்டே போய்கிட்டே இருக்கலாம். இப்படி காரணம் இல்லாமல் விட்டவர்கள், நோயில் என்னால் பள்ளியாசல் வர முடியாது, காலில் புள்ள கொப்பளம் சீலா இருக்குது வர முடியாது, உடம்புல நோயா இருக்குது, என் நோயை அடுத்தவர்களுக்கு பரவிடுவோம் என்று நான் பயப்படுகின்றேன், அதெல்லாம் காரணம், சரியான காரணம், தக்க காரணம். அந்த காரணங்கள் இல்லாமல் 3 ஜும்மாவை விட்டவர்கள் நயவஞ்சகர்கள் என்று ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அலாவு பின் அப்துல் ரஹ்மான் அவர்கள் கூறினார்கள், ஒரு முறை நாங்கள் அனஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு வீட்டில் செல்கின்றோம், அவர்களை சந்திக்க செல்கின்றோம். அப்போது அவர்கள் எங்களை அமர வைத்து அசர் தொழுது கொண்டிருக்கின்றார்கள், அசர் தொழுது கொண்டே இருக்கின்றார்கள். நாங்கள் உங்களை பற்றி கேட்கின்றார்கள், நீ என்ன செய்கின்றீர்கள்? இப்பதான் கடைசி நேரத்தில் தான் லோகர் தொழுதோம், அசர் தொழுகைக்கு ஒரு 5 நிமிஷம் முடிகிறதுக்கு முன்னால தான் லோகர் தொழுதோம், அடுத்து அசர் எப்ப தொழுவ போறீங்க? மகரிப்புக்கு கொஞ்சம் முன்னால நேரம் கிடைக்கும் போது அசர் தொழுதுருவோம் என்று சொல்லும் பொழுது அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், இதுதான் நயவஞ்சகத்தின் தொழுகையாகும் என்று சொல்லி காட்டினார்கள். நேரம் முடிய போது என்று கோழி கொத்துவதைப் போல வேக வேகமாக கொத்திக் கொண்டு தொழுகை தொழுகின்றார்களே, அவர்களா நயவஞ்சகர்கள்.
அசர் தொழுகை முடிய போகின்றது, வக்து முடிய போகின்றது என்று அவசர அவசரமாக அசர் தொழுகையை தக்பீர் கட்டி கோழி கொத்துவதைப் போல கொத்தி தொழுகின்றார்களே, வேகமாக தொழுகின்றார்களே, 4 கொத்து கொத்துவதைப் போல தொழுகை கொத்தி முடிக்கின்றார்களே, அவர்தான் நயவஞ்சகர்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினார்கள் என்றால் தொழுகை எந்த அளவுக்கு பேண வேண்டும் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். முஸ்லிமிலே 1097 பதிவு செய்யப்பட்ட ஹதீஸா இருக்கின்றது. காரணம் இருக்க வேண்டும். நான் அயர்ந்து தூங்கிவிட்டேன், அசரு வக்து நெருங்கிடுச்சு, அது பரவாயில்ல, அதை நான் நயவஞ்சகம் தரம் இல்லை. பயணம் நீண்டிடுச்சு, முடியறதுக்குள்ள அசர் வந்துடுச்சு, 5 நிமிஷம் தான் இருக்குது, நான் பயண தொழுகையாக இரண்டு ரக்காத் தொழுது கொள்கிறேன், அது சரியான காரணம். இப்படியாக காரணங்கள் இருக்கின்றது, தக்க காரணங்கள் இருக்கின்ற அவர்கள் தான் நயவஞ்சகர்கள் இல்லை. ஸ்கூல்ல விட மாட்டிருக்காங்க, அதனால விட்ட உடனே அசர் 5:30 ஆயிடுச்சு, வீட்டுக்கு வந்து 5:30க்கு தொழுகிற ஆலிம் சார் நல்லா தொழுவுப்பா, அருமையான பிள்ளை, நல்லா தொழுவுங்க என்று சொல்லலாம், தட்டி கொடுக்கலாம். அதுக்காக வேண்டி நீ நயவஞ்சகன் என்று சொல்ல முடியுமா? நிச்சயமா முடியாது. அவர்கள் தொழுகையாளிகள். ஹஜரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள், ஒருவர் சோம்பலுடன் தொழுகின்றார் என்றால் அது அருவருக்கத்தக்க தொழுகும் போது தொழுகையாக இருக்கின்றது என்று சொல்லி காட்டினார். ஏனென்றால் அல்லாஹ்விடம் நாம் நினைத்து தொழும்போது முகம் மகிழ்ச்சியோடு அகமகிழ்ச்சியோடு தொழுக வேண்டும் என்று ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கின்றார்கள் என்றால் எந்த அளவுக்கு நாம் தொழுகையை பேண வேண்டும் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அருமை பெரியார்களே, யகூலுன பி அஃப்வாஹிம் மா லைஸ ஃபீ குலூபிஹிம் வல்லாஹு அஅலம் பிமா யக்துமூன். நாம் உள்ளங்களில் இல்லாதவற்றையே அவர்கள் உதட்டால் கூறுவார்கள் நயவஞ்சக்காரர்கள். அவர்கள் உள்ளங்களில் மறைத்து வைத்தவன் இறைவன் நன்கு அறிவான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். உள்ளத்துல மறைச்சி வச்சு நம்மளை முதுகுல குத்தக்கூடியவர்கள் நயவஞ்சகர்கள். அவர்களை பார்த்து எச்சரிக்கையாக இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். சிலர் எதுக்கெடுத்தாலும் இஸ்லாம் இஸ்லாம் என்று முழங்கிக் கொண்டே இருப்பார்கள். இஸ்லாம் இஸ்லாம் என்று முழங்கிக் கொண்டே இருப்பார்கள். செயல்படும் பொழுது இஸ்லாத்தில் சொல்லக்கூடிய எதையும் பேண மாட்டார்கள் என்று பெருமானார் சொல்லி கரீம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டார். யாராச்சும் பேணுவாங்களா? போராடும் போது சரி, எது விஷயமா இருந்தாலும் சரி முன்னில் நிற்பார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையை பேணுதலை பார்க்கும் பொழுது நிச்சயமா ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கின்றது. ஒரு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், சுல்தான், அதாவது சொல்வது சுல்தான், செயல்படுவது சைத்தான் என்று சொல்லி காட்டுவார்கள். அரச மாதிரி பேசுவானா, ஆனா செயல்படுவது சைத்தான் மாதிரி செயல்படுவானா. இதுதான் சுருக்கம். சொல்வது சுல்தான், செயல்படுவது சைத்தான். நீ அரச மாதிரி சொல்றியப்பா, அதை மாதிரி செய்தியான்னு கேட்டா ஒண்ணு இருக்க.
நான் சைத்தான் மாதிரி தான் செயல்படுவேன். அப்படி இருக்கக்கூடியவர்கள் நயவஞ்சகக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். இஸ்லாத்துக்கு அவர்கள் ஒன்றுமே உதவ மாட்டார். அருமை தோழர்களே, லா தஹ்சபன அல்லதீன யஃப்ரஹூன பிமா ஆது வ யுஹிப்பூன அன் யஹ்மிது பிமா லம் யஃப்அலு பிமஃபாஸத்தின் மினல் அதாபி வலஹும் அதாபுன் அலீம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிக் காட்டினான். நபியே அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று எண்ண வேண்டாம், அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று எண்ண வேண்டாம். எவர் தம் செயல் செய்த சொற்பமான செயலை பற்றி மகிழ்ச்சி கொண்டு இருமாப்போடு வாழ்கின்றார்களோ, தாம் செய்யாததை செய்ததாக சொல்லி பெருமை அடிக்கின்றார்களோ, அவர்கள் புகழப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்கின்றார்கள். தாம் செய்யாததை செய்ததாக புகழ்வார்கள், முன்னின்று செயல்படுத்துவார்கள். அவர்களெல்லாம் நம்பாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்திலே சொல்லி காட்டினான் என்றால், ஆகவே தான் சொல்லி காட்டினேன், சொல்வது சுல்தான், செய்வது சைத்தான். அந்த மாதிரியும் நடக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார். அவர்களை கண்டு நாம் ஏமாறக்கூடாது. அருமை நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள், யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி கூட்டு தொழுகையை ஆரம்ப தக்பீருடன் 40 நாட்கள் தொழுகின்றார்களோ அவர்கள் நயவஞ்சகத்தில் இருந்து விடுதலை அடைந்து விட்டார்கள், நரகத்தில் இருந்து விடுதலை ஆகிவிட்டார்கள் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டார்கள். யார் ஒருவர் முதல் தக்பீரோடு 40 நாள் தொடர்ந்து தொழுகின்றார்களோ அவர்கள் நயவஞ்சகத்தில் இருந்து விடுதலை, நரகத்திலிருந்து விடுதலை, இரண்டு விடுதலை அவர்கள் அடைந்து விட்டார்கள் என்று சொல்லி காட்டினார்கள். மற்றொரு விஷயமாக அருமை நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள், எனது மஸ்ஜிதில் ஒரு வேளை தொழுகையை 40 வேளை தொடர்ந்து தொழக்கூடியவர்கள் நயவஞ்சகத்தனத்தையும் நரகத்தையும் விட்டு விடுதலை ஆகிவிட்டார்கள் என்று மற்றொரு ஹதீஸிலே சொல்லி காட்டினார். ஆகவே அருமை பெரியார்களை, நாம் எந்த விஷயத்தில் பயந்து கொள்ள வேண்டும்? பேசும்பொழுது நாவை பேணி காக்க வேண்டும். நயவஞ்சகத்திலிருந்து நாம் கவனித்து பேச வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் நம்முடைய அமல்களெல்லாம் யாருக்கு நயவஞ்சகம் செய்தோமோ அவர்களுக்கு பிடுங்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்துவிடும். வாழ்நாள் கொஞ்சம் கூட அமல் செய்கின்றோம், அந்த அமலையும் நாம் செய்கின்ற நயவஞ்சகத்தால் நம் அமல்கள் வீணாக வேண்டுமா என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் துஆ கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், பகைமை தனத்தையும் நயவஞ்சகத்தனத்தை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக, நஊது பில்லாஹ், எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடம் துஆ கேட்டார். அப்படிப்பட்ட துஆவை அனுதினம் கேட்போமாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி திக்ரில் ஹகீம் இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் கதீம் வ ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.